நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். கடந்த சில நாட்களாகவே பிரித்தானியாவில் தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜூலை மாதம் 4ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால மிக முக்கியமான பல தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. டோரிஸ் கட்சியில இருந்தும் சரி, மற்ற பக்கம் லேபர் கட்சியில இருந்தும் சரி, புதிய புதிய அறிமுகங்கள், புதிய புதிய விஷயங்களை பற்றி அதிகமாக பேசிக் கொண்டிருக்காங்க. இந்த சைல்ட் கேர் சம்பந்தமாக புதிய நர்சரிகளை யூகேல நிர்மாணிக்கிறது தொடர்பாக, வரிச்சலுகைகள் தொடர்பாகவும், இந்த போட்ஸையும் மைக்ரேஷனையும் கட்டுப்படுத்துறது தொடர்பாகவும் பல விஷயங்கள் இப்போ ஆராயப்பட்டும் பேசப்பட்டும் கொண்டிருக்கு. இதுல மிக முக்கியமாக தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அப்படின்றத வந்து பிரித்தானிய மக்களும் சரி, புலம்பெயர்ந்து வந்த மக்கள் இல்ல புலம்பெயர்றதுக்கு ஆயத்தமாக இருக்கிற மக்களும் மிகவும் எதிர்பார்ப்போட ஆவலா காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சட்டங்கள், குடிபெயர்தல் சம்பந்தமான சட்டங்கள் எப்படியான மாற்றங்களை பெறப்போகுது, இது எந்த வகையில இப்போ இருக்கிறவங்களுக்கும் இனிமேல் பிரித்தானியாவுக்குள்ள வரப்போறவங்களுக்கும் ஏதுவாக அமைய போகிறது அப்படின்ற பல கேள்விகள் நம்ம மக்கள் மத்தியில இருக்கு. இதுல மிக முக்கியமா rishi sunak அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வந்து ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டாக நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தார். இதுல நிறைய பேர் அந்த விஷயங்களை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படல அப்படின்னு சொன்னா இன்றைய நாள்லையும் அது சம்பந்தமான பல அப்டேட்ஸ் வந்திருக்கு. இந்த Universal Credit எடுக்கிறவங்க, பெனிஃபிட்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் மேலதிக புதிய விஷயங்களை அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து rishi sunak தரப்புல இருந்து சொல்றாங்க. இதற்கு பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. எதிர்த்தரப்புல இருந்து இப்படியான யோசனைகளுக்கான சரியான பொறிமுறை உங்ககிட்ட இருக்கா, இதை எப்படி நடைமுறைக்கு சாத்தியமாகும் அப்படின்ற பல கேள்விகளும் இருக்கு. இதுல மிக முக்கியமாக பிரித்தானிய பிரதமர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வரியை கட்டுப்படுத்துறது அப்படின்றது. இந்த வரி கட்டுப்படுத்தல் அப்படின்றது 2027ஆம் ஆண்டு வரும்போது 17 பில்லியன் பவுண்ட்ஸ் வரையில வரியை குறைக்க முடியும் அப்படின்றதும், இப்போ இருக்கிற இந்த வரிச்சுமை மக்களுக்கு இருக்காது, ஒரு சுபிட்சமான ஒரு சேவிங்ஸுடன் கூடிய வாழ்க்கையை யூகேல இருக்கிறவங்க வாழலாம் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கருத்தை வந்து rishi sunak நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தார். இது பிரித்தானிய ஊடகங்கள்ல பிரித்தானிய மக்கள் மத்தியில ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு கருத்தா இருக்கு. ஏன்னா இப்போ வரிச்சுமை அப்படின்றது வந்து பிரித்தானிய மக்கள் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதனால இப்படியான ஒரு திட்டத்தை முன்வைக்கிறது மூலமாக வாக்கு வங்கியை கொள்ளையடிக்க போறார் rishi sunak அப்படின்னு சொல்லி லேபர் கட்சி சார்பாக சொல்றாங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேஷனல் இன்சூரன்ஸ். டோரிஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால 10 வீதத்துல இருந்த இந்த எண்ணெயை 8 வீதமாக அவங்க குறைச்சிருந்தது உங்களுக்கு தெரியும். அதுவும் 6 வீதமாக குறைக்கப்பட போகிறது. இந்த எண்ணெயை குறைக்கிறது மூலமாக, நேஷனல் இன்சூரன்ஸ் குறைவான கட்டணத்தை வழங்குறது மூலமாக சாதாரணமாக யூகேல வேலை செய்யற ஒருவருக்கு வந்து 1300 பவுண்ட் வரையில சேமிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பிரதமர் சொல்றாரு. இது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்படியான சேமிப்பு அப்படின்றது தனிநபருடைய சேமிப்பாக இருக்கும். வரிக்கு மேல் வரி விதிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே அவங்க வரி கட்டுறாங்க, அதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு வரியை அறவிடுறது அப்படின்றது மிகவும் பிழையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி rishi sunak தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. இதே நேரம் பிரித்தானியா முழுவதும் 1.6 மில்லியன் புதிய வீடுகள் கட்டப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பிரதமர் முன்வைக்கிறாரு. இந்த புதிய வீடுகள் அப்படின்னும் போது கடந்த வாரம் கூட லண்டன்ல ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த ஹோம்லெஸ் பீப்புள் அதிகமாக இனங்காணப்பட்டு அவங்க லண்டனை விட்டு வெளியிடங்களுக்கு துரத்தப்பட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து படிக்கக்கூடியதாக இருந்தது. ஹோம்லெஸ் பீப்புள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இப்போ யூகேல இருக்கிற காரணத்தினால 1.6 மில்லியன் புதிய வீடுகளை கட்டுறதன் மூலமாக இதை நிவர்த்தி செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனையை வந்து பிரதமர் rishi sunak முன்வைக்கிறாரு. இது ஆட்சி மாறும்போது ஒரு மிக முக்கியமான காரணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் தரப்புல பிரித்தானியாவுல இப்போ எதிர்பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. இந்த டாக்ஸ் சிஸ்டம் அப்படின்றது எல்லோருக்கும் ஈக்குவலான ஒரு விஷயமா இருக்கு. அதுல எந்த ஒரு வயது அடிப்படையிலான விஷயங்களுமே கிடையாது. டாக்ஸ் அப்படின்றது எல்லோருக்குமே ஈக்குவலான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அதுல ஒரு ரிவிஷனை கொண்டு வர போறாங்க, அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கன்சிடர் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் பிரதமர் நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தார். அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா வயது அடிப்படையிலான வரிகள். அதாவது வரிகள் அப்படின்னு சொல்லும்போது வயது முதிர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் வயது போகும்போது உங்களுடைய வரிகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தலாமா, இளையவர்களுக்கு அதிகமான வரியும் வயது முதிர்ந்தவர்களுக்கு வரியை குறைக்கிறது சம்பந்தமான ஏதாவது ஒரு பொறிமுறையை இதுக்குள்ள நடைமுறைப்படுத்தலாமா அப்படின்ற ஒரு மிக முக்கியமான உயர்மட்ட ஆலோசனையும் மேற்கொள்ளப்படும். அதன் அடிப்படையில இந்த ஆலோசனைக்கு அந்த உயர்மட்ட குழு சம்மதித்தா இந்த மாற்றத்தையும் என்னுடைய ஆட்சி காலத்துல 2027ஆம் ஆண்டு அளவுல கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி rishi sunak சொல்றாரு. பிரித்தானியாவினுடைய முதுகெலும்பாக இருக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிசினஸ் பண்றவங்க. இந்த பிசினஸ் பண்றவங்க குரோசரி ஷாப்ஸ் மற்ற மற்ற வியாபாரங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு அரசாங்கமாக நாங்களும் கருத்தில் கொள்ள வேண்டிய, அதற்கேற்ற வகையில சில விஷயங்களை சில மானியங்களை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் நமக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த செல்ஃபா பிசினஸ் பண்றவங்களுக்கு, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ல ஈடுபட்டவங்களுக்கு என்ஐயை முற்று முழுதாக இல்லாதொழிப்பதற்கான ஒரு திட்டத்தையும் பிரதமர் rishi sunak நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். ஆட்சியை அவர்கள் கைப்பற்றும் போது இந்த என்ஐ அப்படின்றது வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு செல்லுபடியாகாது. நீங்க ஒரு பிசினஸ் ரன் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ஐ பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மிக முக்கியமான தீர்க்கமான ஒரு முடிவையும் வந்து பிரதமர் முன்வைக்கிறாரு. இது பிரித்தானியாவுல இப்போ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற குறிப்பா நம்ம தமிழ் மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு செய்தியா இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு அளவிலான சேவிங்ஸாக நம்ம மக்களுக்கு அமையும் அப்படின்றதுனால இந்த ஒரு காரணத்தினால இப்போதைய பிரித்தானிய பிரதமருக்கு அதிக வாக்குகள் விழும் அப்படின்னு சொல்லி பிபிசியினுடைய செய்திகள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. யூகேல முதலாவது வீடு வாங்குபவர்களுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி வேவர் அப்படின்றத வந்து நிறுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வந்து பிரதமர் வெளியிட்டிருக்காரு. இதன் மூலமாக இந்த வீடு வாங்குறதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தீர்க்கப்படும். இந்த ஸ்டாம்ப் வேவர் 4,25,000 பவுண்ட் வரையில இருக்கிற இந்த ஸ்டாம்ப் டியூட்டி வேவரை வந்து அபாலிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல மேலும் பிரதமர் தெரிவிக்கிறாரு. இது எந்த அளவு தூரத்துக்கு ஒரு இயல்பான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை லேபர் கட்சி சார்பாக முன்வைத்திருக்காங்க. இருந்தாலும் கூட இது பிரித்தானிய மக்களுக்கு பிரித்தானியாவில் இப்ப ஹோம்லெஸ்ஸா இருக்கும்போது, அதுவும் குறிப்பாக 1.6 மில்லியன் புதிய வீடுகள் கட்டி கவுன்சிலுக்கு பாரம் கொடுக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால இந்த ஸ்டாம்ப் டியூட்டி வேவரை வந்து மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கிய கட்டாயத்துல பிரித்தானியா இருக்கு அப்படின்றதையும் அவர் மேல தெரிவிக்கிறார். ஏற்கனவே அறிவித்திருந்தது போல ஏ லெவல் நிறுத்தப்பட்டு ABS அப்படின்னு சொல்லக்கூடிய அட்வான்ஸ் பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏ லெவலை முற்றுமுழுதாக நிறுத்திவிட்டு ABS அப்படின்ற இன்னும் ஒரு இன்டராக்டிவ் கல்வி முறைமைக்குள்ள UK போக போகிறது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவித்தலையும் வெளியிடுறாங்க. ஏற்கனவே புத்தகங்கள் வாயிலாக இருக்கிற இந்த படிப்பை வந்து ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான ஒரு உறவை பேணுறதன் மூலம் ஒரு இன்டராக்டிவ் லேர்னிங்காக இந்த ABSஐ எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியும். அது மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் rishi sunak தரப்புல இருந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ இருக்கிற பெனிஃபிட்ஸ், இப்போ இருக்கிற யூனிவர்சல் கிரெடிட்ல வந்து புதிய மாற்றங்கள் செய்யப்படலை. ஏற்கனவே 578 பவுண்ட் வரையில எக்ஸ்ட்ராவாக கொடுக்கப்பட போகிறது. சைல்ட் பெனிஃபிட்ல இருந்து மற்ற பெனிஃபிட்ஸ் உள்ளடங்கலாக 578 பவுண்ட்கள் வரையில மாதா மாதம் அதிகமாக கொடுக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து வந்திருந்தது. ஒரு விழுக்காட்டுக்கு மேலாக இப்போதைய பண வீக்கத்தின் அடிப்படையில இந்த பெனிஃபிட்ஸை அதிகரிக்கிற ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் பிரதமர் மேலும் பேசுறாரு. இப்போ இருக்கிற இந்த பெனிஃபிட் சிஸ்டத்துல, இப்போ இருக்கிற யூனிவர்சல் கிரெடிட்ல வந்து இன்றைய பணவீக்கம், இப்போ இருக்கிற ரெசெஷன் வந்து பதிவு செய்யப்படலை. அதனால இப்போ கொடுக்கிற இந்த பெனிஃபிட் பலருக்கும் போதாம இருக்கு. இவங்களுக்கு சரியான முறையில குடும்பத்தை கொண்டு போகணும், சரியான முறையில இவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இதை மறுபடியும் ரிவைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தால இவங்களுக்கான பெனிஃபிட்டை அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் இந்த பெனிஃபிட்ஸ் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் எங்களுடைய ஆட்சிக்கு பின்னர் இருக்கிறது அப்படின்றதையும் பிரதமர் வலியுறுத்தி சொல்றாரு. இதோட சேர்த்து ஏற்கனவே சொல்லப்பட்ட இந்த நோ போன்ஸ் டு ஸ்கூல் அப்படின்ற ஸ்கீமும் வரப்போகிறது. ஸ்கூலுக்குள்ள குழந்தைகள், சிறுவர்கள், மாணவர்கள் போன்ஸை கொண்டு போறதுக்கான பூரண தடையை வந்து பிரித்தானியா நியமிக்க போகிறது. அதையும் தாண்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போனை ஸ்கூலுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் மேல சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான ஆயத்தங்களும் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தை வந்து கடந்த காலங்களில் பதிவு செய்திருந்தாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பல, பேரண்ட்ஸ் ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பல அப்படின்னு சொன்னா அவங்க மேலையும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அண்மையில பிரித்தானியா அறிமுகப்படுத்தி இருந்தது. அதே போல இப்போ நோ மொபைல் போன் பாலிசி அப்படின்ற ஒரு பாலிசியை வந்து கொண்டு வரப்போகிறோம் அப்படின்றதையும் இந்த டோரிஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் 18 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கட்டாய ராணுவ பயிற்சி வழங்கப்படும் அப்படின்ற சட்டம் குறித்தான பல விமர்சனங்கள் இப்போ ஊடகங்கள்ல முன்வைக்கப்பட்டு வருகிறது. அரசியல் ரீதியில இது மிகப்பெரிய மாற்றத்தையும் பெரிய விவாதத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல இது இப்போதைக்கு நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுல எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரதுக்கான முயற்சிகள்ல இப்போ அரசாங்கம் இல்லை அப்படின்றதும் தெரிய வருகிறது. ஸோ நேஷனல் சர்வீஸ் அப்படின்றது வந்து தொடர்ந்தும் ஆட்சி மாற்றத்தின் போது இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா அதற்காக எந்த ஒரு தண்டனையும் வழங்கப்படாது. உங்களால முடியல அப்படின்னு சொன்னா அதை உங்களால ஜஸ்டிஃபை பண்ண முடிஞ்சா உங்களால அதுல இருந்து தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஜேம்ஸ் கிளவர்லி சொன்னதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கு. நோயாளர்களுக்கு IHS கட்டணத்தை அதிகரிக்கிற ஒரு திட்டமும் முன்மொழியப்பட்டிருக்கு.
இப்போ வெளிநாடுகள்ல இருந்து யூகே வாரவங்களுக்கு வந்து IHS அப்படின்ற ஒரு பேமெண்ட் பே பண்ணி இன்சூரன்ஸ் ஹெல்த் சர்சார்ஜ் கட்டணத்தை அறவிட்டதுக்கு பிறகுதான் இந்த நாட்டுக்கான விசா கொடுப்பாங்க. இப்போ NHSல இருக்கிற வேலை பளுவை குறைக்கிறதுக்கும் NHSனுடைய பேர்டனை குறைக்கிறதுக்கும் ஒரு புதிய திட்டமாக நாட்டிலேயே இவங்களுக்கான நோய்கள் அனலைஸ் பண்ணப்பட்டு இவர்களுக்கு பெரிய நோய்கள் இருக்குமா, இவங்க வந்ததுக்கு பிறகு NHSனுடைய சேவைகளை பெறுவதற்கு ஏற்றவர்களாக இருப்பார்களாக இருந்தால் அவங்களுடைய IHS வந்து அதிகரிக்கிறதுக்கும், அப்படி இல்லாத விடத்து இவங்களுக்கு மேலதிகமாக ஒரு இன்சூரன்ஸை பெற்றுக்கொள்றதுக்குமான ஒரு யோசனையும் முன்மொழியப்பட்டிருக்கு. ஏற்கனவே அண்மையில சில மாதங்களுக்கு முன்னால்தான் இந்த IHS கட்டணம் கிட்டத்தட்ட 2 மடங்காக அதிகரிக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் நோய் இருக்குமாக இருந்தால், உதாரணமாக டயபெட்டிஸ் பேஷண்டாக இருப்பாங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கு அப்படின்ற ஒரு கட்டத்தில் இவங்களுக்கான IHS இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதும் இங்கே அவதானிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.